அனைவருக்கும் வணக்கம். வர்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஆண்டு தைப்பொங்கல் தமிழக மக்கள் ரொம்பவே கோலாகலமாக கொண்டாட போகிறாங்க. ஏன்னா தமிழக அரசு அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு அதிரடியான பொங்கல் பரிசு அறிவிக்க திட்டமிட்டுள்ளது. கடந்த வருடம் பொங்கல் தினத்தில் பரிசு தொகை இல்லை, மக்கள் அதிருப்தியாக இருக்காங்க. அதனால் வர்ற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த முறை ரேஷன் கார்டுக்கு மூவாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதோட ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு, வேட்டி சேலைன்னு முழுமையான தொகுப்பும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதோட மட்டுமல்லாமல் MagalirUrimaiThogai வாங்கும் பெண்களுக்கு அந்த மாதத்துக்கான ஆயிரம் ரூபாயும் முன்கூட்டியே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதனால் பல குடும்பங்களுக்கு மொத்தமாக நாலாயிரம் ரூபாய் வரை கைக்கு வரும். இந்த பொங்கல் பரிசு விநியோகம் வர்ற ஜனவரி முதல் வாரத்திலே தொடங்கும்னு எதிர்பார்க்கப்படுது. முதல்வர் இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு சீக்கிரமே வெளியிடுவார். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. தமிழக அரசின் அடுத்த அறிவிப்புகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.
Happy Thai Pongal. Please take this envelope and the gift set.
Thank you very much. Pongal வாழ்த்துக்கள்.
Pongal I.